இன்று October பதினொன்று ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு மூன்று லட்சம் மக்களை பலிகொண்ட பூகம்பம் கல்கத்தாவில் இன்று ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது விமான பயணத்தின் போது உணவு பரிமாறும் முறையானது முதன் முதலில் இன்று லண்டன் பாரிஸ் பயணத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஏர் இந்தியா நிறுவனம் உலக சாதனை செய்த நாளாகும். ஈராக் குவைத்தை ஆக்கிரமித்த பின் ஜோர்டான் நகரிலிருந்து ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூற்று பதினோரு இந்தியர்களை பம்பாய்க்கு கொண்டு வந்து சேர்த்தது ஏர் இந்தியா நிறுவனம். ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி ஆரம்பித்த அந்த பணி இன்றுடன் முடிவடைந்தது. மொத்தம் ஐயாயிரம் மணி நேரம் பறந்த ஏர் இந்தியா விமானங்கள் பயணம் செய்த தொலைவு சுமார் நான்கு மில்லியன் கிலோமீட்டர். இது எட்டு முறை நிலவிற்கு சென்று வந்தமைக்கு ஈடான தொலைவாகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு பாலிவுட் சினிமாவின் ஆங்க்ரி யங் மேனாக அறியப்பட்ட நடிகர் அமிதாப் பச்சன் இன்று பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு விண்வெளியில் நடந்த முதல் அமெரிக்க பெண்மணி கேத்ரின் டயர் சலைவன் ஆவார். இவர் சுமார் மூன்றரை மணி நேரம் விண்வெளியில் நடந்ததாக கருதப்படுகிறது.